உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர் வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு துடரடி தொழுது எழுமனனே. பேரன்புமிக்க ஆஸ்திக பெருமக்களே, இன்றைய நாள் பாசுரம் இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் சிற்றம் சீர்காழி. திருப்பாவையிலே உயர்ந்த நிலையுடைய பாசுரம் என்பர். இது சரணாகதி தத்துவத்தை இந்த பாசுரத்திலே முழுமையாக வெளிப்படுத்துகிறாள் கோதை பிராட்டி. நதியிலே விழுந்துவிட்ட ஒருவன் இரண்டு கைகளையும் தூக்கி அவனுடைய நிலையிலே முழுக முடியாமல் அந்த தெளிக்கக்கூடிய நிலை இரண்டு கைகளையும் தூக்கி விடுவது போல, சம்சார வெள்ளத்திலே விழுந்த ஒருவருக்கு இரண்டு கைகளையும் தூக்கிக் கொண்டு, அதாவது எவ்வித பொறுப்பும் இல்லாமல் எல்லா பொறுப்புகளும் எம்பெருமானுக்கே என்று சரண் புக வேண்டும் என்கிறார் எம்பெருமானார். பிரகலாதனுடைய கதையிலும் திரௌபதி துகிலுரித்த நிலையிலும் இந்த உண்மையை நாம் காண்கின்றோம். மெய்த்தவளச் சங்கெடுத்தான் மேகலை விட்டங் கைத்தலை வைத்தவளைச் சங்கெடுத்தான் வாழ்வு என்று பிள்ளைப்பெருமாளையங்கார் அஷ்டப்பிரபந்தத்திலே சொல்லுகிறார். துச்சாதனன் பாஞ்சாலியுடைய துகிலை உரிக்கின்றான். ஆன மட்டும் பார்க்கின்றாள் பாஞ்சாலி. ஆடை குலைவுறுகிறது. இறுதியாக தன்னால் எதுவும் முடியாமல் போதுதான் அவள் தன் நிலைக்கு இருகையையும் விட்டு நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்சி ரட்சமாம் சரணாகதம் என்று இரண்டு கைகளையும் தலைமேல் குவித்து அவள் ஓலமிடுகிறாள், சரணமடைகிறாள். அப்பொழுது கண்ணன் அருளால் வண்ண வண்ண புதுச்சேலைகள் வளர்ச்சி பெற மாடு நிகர்த்த துச்சாதனுடைய நிலை அவன் தாழ்ந்து விழுகிறான். திரௌபதியினுடைய மானம் காக்கப்படுகிறது. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்றார் வள்ளுவர். நம்முடைய பற்றை விடுவதற்கு அற்றது பற்றனில் உற்றது வீடுயிர், வீடுமின் முற்றவும் வீடு பெற்று வீடு செய்து உம்முயர் வீடுடையானிடை வீடு செய்மினே என்கிறார். பக்தியுடன் எம்பெருமானை சரணடை சொல்கிறார் நம்மாழ்வார். அதுவும் சரணகிற ஏதோ சொல்லாம ஆத்மார்த்த நிலையிலே எம்பெருமானே கதி, புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்று சொல்வது போல, வாழாலறுத்தச் சுடினம் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் வரியும் வித்துவ கோட்டம்மா ஆளா உனது அடியேன் அருளை பார்ப்பேனே என்று குலசேகரழ்வார் புலம்பது போல, உன்னுடைய திருவடியே கதி, புகழே கிடையாது, உன்னை விட்டால் வேறு யார் எனக்கு, நீரே எனக்கு செய்யவில்லை என்று சொன்னால், ரட்சிக்கவில்லை என்று சொன்னால் வேறு யார் என்னை ரட்சிப்பார்கள்? உம்மிடம் ரட்சகமில்லாவிட்டால் வேறு யாரிடம் நான் புகுவேன் என்று நிலையிலே அவனுடைய பாதத்தை திருவடியை நாம் உறுதியாக பற்ற வேண்டும். நீர் நுமது என்று வை வேர் முதல் மாய்த்து இறையின் சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறையில்லே என்று அறிவுறுத்துகிறார். அற்றது பற்றனில் உற்றது வீடும், பற்றை விற்ற வேண்டும். நான் நமது என்று எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவனே கதி, அவனே ஆறு, அவனே பேரு என்று பகவானுடைய சரணத்தை நாம் உறுதியாக பற்ற வேண்டும். தொழில் செய், தொழில் செய், அதுவும் எப்படி பற்று நீக்கி தொழில் செய் என்கிறார் கண்ணன். அகலகல்லே நிறையமென்று அலர்மேல் மங்கை ஒரே மார்பா அவனை புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என அவனுடைய திருவடி சம்பந்தம் நமக்கு வேண்டும் என்ற நிலையிலே உபதேசிக்கிறார் ஆழ்வார். அடி உதவுவதா போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான். கால்வண்ணம் அங்கு கண்டேன் கைவண்ணம் இங்கு கண்டேன் என்று விஸ்வாமித்திரர் வியந்து போற்றுகின்றார் அல்லவா? எம்பெருமானிய திருவடி துகள் பட்டவுடனே கல்லாய் கிடந்த அவள் மாற்றமின்றார். அவருடைய உருவம் கல் உருவம் மாறி அகலிகை சாப விமோசனம் பெற்றாள். கால்வண்ணம் அங்கு கண்டேன், அவளுடைய திருவ எம்பெருமானுடைய திருவடி துகள்பட்ட அளவிலே கல்லாய் கிடந்த அகலிகை சாப விமோசனம் பெற்றாள். அந்த நிலையிலே கைவண்ணம் கல்லையும் பெண்ணாக்கக்கூடியது எம்பெருமானுடைய திருவடி.
அவன் திருவடியே அவனை சகடாசுரத்திலிருந்து காப்பாற்றியது. ஆகவே உதாரணம் அவன் திருவடி நிலையை நாம் பற்ற வேண்டும். பொன்னச்சகடமுதைத்தாய் புகழ் போற்றி. அந்த பொன்னச்சகடமுதைத்த போது திருவடியை கீழ்ப்பாசுரத்திலே போற்றி பூமாலையுடன் பாமாலை சூடி கொடுத்த சுடர்கொடி அவன் திருவடியையும் பற்ற வேண்டும் என்ற நிலையிலே அவன் திருவடிக்கு ஓர் மங்களாசாசனம் பண்ணும். பொன்னச்சகட முதத்தாய் புகழ் போற்றி என்று திருவடியை. ஆனால் பல்லாண்டு பாடிய பெரியாழ்வாரும் எம்பெருமானுடைய திருவடியை அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் அவன் திருவடி சம்பந்தம் பெறக்கூடிய நிலை, எந்த தந்தை தந்த தந்தைக்கும் முந்தை முன்னு என்ற நிலையிலே ஏழேழு பிறவியிலும் எழக்கூடிய நிலையிலே அவனுடைய திருவடியை நாம் பெற வேண்டும். அவன் திருவடி எப்படிப்பட்டதாம்? அடிவண்ணம் தாமரை அன்றுலகம் தாயோன் படிவண்ணம் பார்க்கடல் நீர்வண்ணம் என்கிறார் பேயாழ்வார். அடிவண்ணம் தாமரை, தாமரை போன்ற அடியுடையவன். சேவடி செவ்வி திருக்காப்பும் செம்மையான திருவடி. அதனால் பேரும் அவன் திருவடி அடிவண்ணம் தாமரை அன்று உலகம் தாயோன் படிவண்ணம் பார்க்கடல் நீர்வண்ணம் என்கிறார் பேயாழ்வார். அது மட்டுமல்ல, கண்ணும் கமலம் கமலமே கைத்தலம் மண்ணளந்தான் பாதமும் மற்றவையே என்கிறார். ஆக இப்படிப்பட்ட இதில் பொற்றாமரடியே போற்றும் பொருள்கேளாய், பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய் என விண்ணப்பித்த சிறுமரிடம் கேட்கிறான் பகவான். பறை பறைன்னு சொன்னங்களே நீங்கள் பாவையரே, பறை பறை என்று பல இடங்களில் பாடி வந்த பாவையரே, பறை என்று உள்பொருள்தான் என்ன? பறையனோட உண்மையான பறையின் மெய்ப்பொருளை இப்பாசுரத்திலே அழகாக சொல்லுகின்றார், பரிணமிக்கின்றாள் அவள். மிக்க நிலையும் மெய்யாம் உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகி தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் போக்கக்கூடிய அந்த நிலையை இந்த பாசுரத்திலே அழகாக சொல்றான். சிற்றஞ்சிறுகாலே வந்துண்ணச் சேவித்து காலை, சிறுகாலை, சிற்றஞ்சிறுகாலை, இந்த மூணு பார்க்கணும். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து, காலை, சிறுகாலை, சிற்றஞ்சிறுகாலை, கதிரவன் குணதிசை சிகரமந்தணைந்தான் கனவிருள் அகன்றது காலையம்பொழுதாய் என தொண்டரடிப்பொடியாழ்வார் சாதித்தாரே, அது காலையம்பொழுது. கீசு கீசென்றெங்கும் மானைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும், கலந்து புள்ளும் சிலம்பும், இப்படிப்பட்ட புள்ளும் சிலம்பினகான், இப்படிப்பட்ட கா காலை பொழுது, இப்படிப்பட்ட சிறுகாலை. கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின நேரம், புள்ளும் சிலம்பினம் பொழுது, இதெல்லாம் சிறுகாலை பொழுது. ராமபிரான் இலக்குமணனும் மந்தாகினி நதியிடத்திலே நீராடச் செல்கிறான். அப்பொழுது ராமனுக்கு பரதனுடைய நினைவுக்கு வருகிறதாம். இலக்குமணா, பரதனும் இதுபோல்தானே சரவில் நீராட வருவான். அவன் விடியலில் நீராட வருந்தால் ராமனை வனத்துக்கு வந்த அனுத்துரத்திய பாவி இவன்தானே என்று ஊரார் தன்னை சபிப்பார்கள் என்று எண்ணி வெள்ளி முளைப்பதன் முன், சூரியன் உஸ்த அஸ்தம உதயமாவதற்கு முன்பு தன் பறவைகள் ஒலி எழுப்பும் நீராட எழுப்பும் முன்னாடி நீராட வருவானாம் அவன். இந்த நேரம் சிறுகாலை பொழுது, பிரம்ம முகூர்த்தம் என்பார்கள். அதிகாலை பொழுது வளிமண்டலம் எந்தவித மாசும் இல்லாமல் தூய்மையாக இருக்கும். அது மனத்திற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய பொழுது. சில்லென்று மென்மேன்று மேனி தழுவும் பொழுது அந்த சுகமே நமக்கு சுகம். சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும் காலம் அந்த காலம். பெற்றவர்கள் கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலே தழி பேழையில் இருக்கும் பாம்பென இறங்கும் பொழுது அந்த சிறுமியர்களெல்லாம் கண்ணனுடன் கூடி கழிக்க கிருஷ்ண அனுபவத்தை பெறுவதற்கு தங்களுக்கு சிறந்த வாய்ப்பாக இருக்கும். அதனால் இது சிற்றஞ்சிறுகாலே. கண்ணா, சிற்றஞ்சிறுகாலையிலே பனித்தலை வீழ நான் உன்னை வணங்கி உன் பொற்றாமடையின் பொருளை பாடி புகழ்ந்து வேண்டுவது ஒன்றிற்காகவே.
நாங்களோ காடுவாழ் சாதியும் மானும் ஐயறிவுடைய பெற்றங்களை மேய்த்து அவற்றால் கிடைக்கப்பெறும் பால், வெண்ணெய், நெய், தயிர் முதலியவற்றையெல்லாம் நாங்கள் மட்டும் அனுபவிக்காமல் கூடியிருந்து குளித்து பிறருக்கும் பண்டமாற்றச் செய்து வாழும் குலத்தில் பிறந்தவர்கள். பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து. இதை கேட்ட கண்ணன், நானும் தானே சரி நானும் தானே இங்கே பிறந்தேன், மேற்கொண்டு என்ன வேணும் சொல்லுங்கோ அப்படின்னு கேட்குறான். சிறுமியர்கள் உன்னையே பெற்று பெற்றதால் நாங்கள் புண்ணியம் செய்தவர்களும், உன்னை பெற்றதால் எங்களுக்கு புண்ணியம், எங்களுக்கெல்லாம் தலைவனாக விட்டாய் நீ, அதனால் குற்றேவல் செய்து எங்களை கொள்ளாமல் போகாதே. நீ காலாலிட்ட வேலையை நாங்கள் தலையால் செய்ய காத்திருக்கிறோம், நீ பணிக்க நாங்கள் தொண்டு செய்ய இருக்கின்றோம். எங்க ஆகவே பெரியாழ்வாரும் எங்கள் தந்தையார் பெரியாவும் அத்தாணி சேவகம் என்றாரே, அந்த அத்தாணி சேவகம் நெருங்கிய தொண்டு, அணுக்கத் தொண்டு, உங்களுக்கே அதற்கு நெருக்கமான தொண்டு செய்ய நாங்கள் எல்லாம் விரும்புகின்றோம். கண்ணன் கேட்குறான், சரி இருக்கட்டும், ஏதோ பறை பறைன்னு பல முறை சொன்னேன், இற்றப்பறை கொள்வான் முதல் பாரத்திலே நாராயணனே நமக்கே பரதருவான், அம்பரமே தண்ணீரே அல்ல பறை நன்னலே வாய்னேந்தான்னு சொன்னீர்களே, இப்படிப்பட்ட நிலை பறை பறை என்று சொன்னீர்களே என்று திருமியர் கண்ணா, உன்னை பொறுத்தவரை அது வாத்தியமாக இருக்கலாம், ஆனால் நாங்கள் வாத்தியம் கேட்க வரவில்லை, எங்கள் தந்தையார் ஒப்பிற்காக நான் கேட்டதாக வைத்துக்கொள். உண்மையில பார்த்தா நாங்கள் உனது அடிமைகள், உன்னை உன்னுடைய பணியாளர்கள். ஏவித்தச் செய்வான், ஏவித்துச் செய்ய நீ இட்ட கட்டளையை ஏவித்து நீ செய் அது செய் என்று ஏவித்து செய்ய நாங்கள் செய்ய காத்திருக்கிறோம். நீ கட்டளையிட காரியம் செய்ய விரும்புகிறோம். ராமனுக்கு இலக்குமம் செய்தது போல உழுவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய விரும்புகின்றோம். உன்னுடைய அந்தரங்க காரியங்கள் எல்லாவற்றையும் உனக்கு ஏற்ற வகையிலே சொல்ல, உனக்கு பிடித்தமான நிலையிலே செய்ய நாங்கள் இருக்கும் எனும் என எனக்கும். இதில் என்ன சொல்றா, உனக்கு பிடித்தமான காரியங்கள், அதுவும் எந்தவித கர்வமும் இல்லாமல் காரியம் செய், பலனை எதிர்பார்க்காதே, நான் செய்கிறேன் என்ற மமதை இல்லாமல் செய்ய வேண்டும் என்ற பலனில் இச்சை இல்லாமல் தொண்டு புரிவோம் நாங்கள். அதுவும் உன்னுடைய உகப்பிற்காக நீ மகிழ்ச்சியடையும் பொருட்டு நாங்கள் செய்வோம். இந்த இடத்துல ஆண்டாள் நாச்சியார் சரணாகதனுக்கு இருக்க வேண்டிய பண்புகளில் முக்கியமான பண்பை நமக்கு காண்கின்றார். ஆகவே நாம் பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும், அதுவும் நம்முடைய மகிழ்ச்சிக்காக என்று இல்லாமல் அவனுடைய உகப்புக்காகவே செய்ய வேண்டும் என்பதை கோதவிராட்டி குறிப்பிடுகின்றாள். உனக்கே நாம் ஆட்செய்வோம், உன் விருப்பத்திற்கே, உனக்கு மட்டுமே தவிர வேறு யாருக்கும் செய்ய மாட்டோம் என்றால் நாராயணனே நமக்கே வரதருவான். அந்த நாராயணன் ஒருவன்தான் நமக்கு பரதருவான் சொன்னான். நமக்கே பரதருவான், நமக்கு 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 பரதருவான் சொன்னார். நமக்கே பரதருவான். அவை இந்த நிலையிலே பகவான் யார் அவர்களுக்கு சரணமடைகின்றார்களோ அவர்களுக்கு அவன் இருக்கிறான் சொன்னான். உளன் எனின் உளன், உளன் அலன் எனின் உளன் அலன், உளனென இளனென இருஜகமையோடு ஒளிவிலின் பறந்திருக்கக்கூடிய எம்பெருமான் அவன் யார் நம்புகிறார்களோ மெய்யனாகும் விரும்பித் தொழுவார்க்கெல்லாம் பொய்யனாகும் புறமே தொழுவார்க்கெல்லாம். மெய்யனாகும் அவன் இருக்கிறான் சொன்னால் விரும்பித் தொழுவார்க்கெல்லாம் அகலில் அகலும் அணுகில் அணுகும். நாம் ரெண்டு அடி முன்னே வச்சா அவன் நாலு அடி முன்னே வைப்பான். நம்ம ரெண்டு அடி பின்னாடி வச்சா அவன் எட்டு அடி பின்னாடி போவான். அகலில் அகலும் அணுகில் அணுகும். இப்படிப்பட்ட எம்பெருமானை நாம் தொண்டு செய்யக்கூடிய நிலையும் இந்த ஒரு பிறவியில் மட்டுமில்லாமல் ஏழு ஏழு பிறவிலும் எழும் எழும் பிறவியும் எத்தனை பிறவெடுத்தாலும் உன் தன்னோடு கொண்ட உறவு நமக்கு ஒழிக்க ஒண்ணாது. கண்ணா, உந்தன்னோடு கொண்ட உறவு எங்களுக்கு ஒழிக்க முடியாது. உறவு என்பது சாதாரணமாக நாம் இப்படிப்பட்ட நிலையிலே இந்த நாங்கள் எந்த தந்தை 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 நம் முத்தப்பன் ஏழு படிகாய் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம். எப்படி அப்புறம் தீயற் பொலிகின்ற செஞ்சுடராழி தேழ்திரச் சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றுன்று நின்று குடிகுடி ஆட்செய்கின்றோம்.
என்னால் எம்பெருமான் உந்தனுக்கு அடியோம் என்று எழுத்தப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்றுய்ந்ததுகான். பெரியாழ்வார் சாய்க்கிறார். என்னால் எம்பெருமான் உந்தனுக்கு அடிமை என்று அழுத்தப்பட்டானே, என்னைக்கு எம்பெருமான் அம்மை இங்கே அனுப்பினான், நம்முடைய கர்மவினையினாலே அனுப்பப்பட்டவன். அப்படிப்பட்டவனுக்கு அடியோம் என்று எழுத்தப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்றுய்ந்தது கான். நாங்கள் மட்டுமல்ல, எங்கள் குடியிலும் வீடு பெற்றுய்ந்தது. பிரியா அடிமை என்னை கொண்டாய் என் ஜென்மம் களையாயே. நம்மாழ்வார் சாய்க்கிறார். பிரியா அடிமை என்னை கொண்டாய் என் ஜென்மம் களையாகி களைவாய் துணாம் களைவாய் துன்பம் களையாதொழிவா களைகண் மற்றொன்றிலேன். வளையாய் நேமிக்களையாய் நேமிக்கருத்தாய் களைவாய் துன்பம் களையாதொழிவாய் களைகண் மற்றொன்றில்லே. ஆகவே எனக்கு போட்ட துன்பத்தை போக்குறவர் யார் இருக்கிறார்கள்? பிரியா அடிமை என்னை கொண்டாய் என் ஜென்மம் களையாயே. ஆகவே தருவே உனக்கு ஆட்பட்டும் இன்னும் உழல்வேனோ. உனக்கு ஆட்பட்ட பிறகு இந்த பூமியிலே நான் இன்னும் உழந்தும். இது எப்படிப்பட்ட உலகம், பொய்யர்களும் நிறைந்த உலகம். இந்த நிலையில் நாங்கள் இருப்பேனோ? உண்டியே உடையே உணவே என உந்தோடத்தோடும் மண்டலத்தோடு கூடுவதில்லை நான். ஆகவே எம்பெருமானே, திருவேங்கடத்தெம்பெருமானே, உனக்கே நாம் படியாய் கிடந்த உன் பவளவாய் காண்பேன் குலசேகரர். செடியாய வெல்வினை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவாளின் கோயிலின் அடியாரும் அனவரும் மரம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்த உன் பவளவாய் காண்பேனே. உனக்கே உன் பவளவாய் காண்பேன். அங்கே எப்படிப்பட்ட நிலையிலும் உனக்கே ஆட்பட்டும் அடிமையாயிருக்க வேண்டும், உன்னையே காண வேண்டும். அப்படி தருதுயரம் தடாயேலும் சரணல்லால் சரணில்லை விரைகொழுவும் மலர்பல் சூழ் வித்துவ கோட்டம்மானே. அருணத்தால் இன்றதாய காட்டிடினும் மற்றவள் தன் அருள் இழந்தே அருள்முழவி அதுவே போன்றிருந்தேனே. ஆயன் அடியல்லது மற்றதறியேனே. இந்த ஆயனாகிய கோபால கோளரினுடைய ஆயன் அல்லது மற்ற எதுவும் கிடையாது என்றும் நூற்றேன் பல்பிறவி நுண்மை காண்பதோர் ஆசையினால் ஏற்றேன் இப்பிறப்பே இடருற்றால் ஆற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே.
நோற்றேன் பல்பிறவி, பல ஜென்மங்களையெல்லாம் எடுத்து விட்டேன். பல ஜென்மங்களை எடுத்து உன்னை காண்பதோர் ஆசையினால் என்றால் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு பேடு மூலம் நீங்கி பிறத்தகாலை. இப்படிப்பட்ட நிலையிலே அரிதான மானிடப் பிறவியிலே நோற்றேன் பல்பிறவி நுன்னை காண்பதோர் ஆசையினால் ஏற்றேன் இப்பிறவி இடருற்றால் ஆற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. பற்றேல் ஒன்றுமில்லை பாவமே செய்து பாவியானேன் மற்றொன்றறியேன் மயனே அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. பற்றேல் ஒன்றுமில்லை பாவமே செய்து பாவின் மெய்யெல்லாம் போகவிட்டு மெய் குழலாரிற்பட்டு பொய்யெல்லாம் போக்கினேன் உன்னை காண்பதோர் ஆசையினால் வந்து நின்றேன். பற்றேல் ஒன்றுமில்லை பாவமே செய்து பாவியேன் பாவியேனேன்னு சொன்னார். பகவானுடைய பாவத்தை பாவியாது நான் பாவியேன் பாவியேனே என்று ஆழ்வார்கள் சொன்னது போல அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. ஆழ்வார்கள் அருளிய போல ஆண்டாளும் சரணாகத தத்துவத்தை எற்றைக்கும் ஏழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்பதை வெளிப்படுத்துகிறாள். நான் உன்னுடைய சொத்து, இந்த சொத்தை உடையவனென்றோ சொத்தை ஆள வேண்டும், சொத்தை உடையவனென்றோ சொத்தை, உன் கட்டளைக்கு நாங்கள் அடிமை சித்தமாக இருக்கிறோம். ஆண்டான் அடிமைத்தன்மையை எங்களுக்கு அருள்வாயாக. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் வந்து அறியாத பிள்ளைகளோம் எங்கள் சில அறியாத்தனங்கள் வரும். மாமாயன அறியா காலத்து அறியாத்தனங்கள் பல இருக்கலாம். ஆனால் எங்களை திருத்த பணி கொள்ள வேண்டுவது ஒன்றும். இதில் வரும் மதுரகவி ஆழ்வார் சொன்னார், ஒரு குருவினுடைய இதுமை திருத்தி பணி கொள்வான் சொன்னார். குருகூர் நம்பி பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணி கொள்வான். குயில் நின்றார் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொழிகற்கு அன்பையே என்று மதுரகவி ஆழ்வார் நம்மை குருகூர் சடகோபனையே குருவாக கொண்டதும். குரு ஒரு மாணவனுடைய இதிலும் அந்த நிலையிலே மாணவன் தவறு செய்தாலும் திருத்தி பணிகொள்ளக்கூடிய நிலையிலே இருப்பான். அதுபோல நீ எங்களுடைய நாங்கள் பயனன்றாகிலும் பாங்கலராகிலும் செயன்றாக திருத்தி பணிகொள்ளக்கூடியவன் அல்லவா நீ, உன்னுடைய கடமை அல்லவா. மற்ற நம்ம காமங்கள் மாற்று.
எங்களுடைய பல மற்றதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்கள் மற்ற நம் காமங்கள் மாற்று பல பிரயோஜனமில்லாத அரியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து, அரியா காலத்திலே அடிமைக்கண் அன்பு செய்வித்து அரியா மாமாயத்து அடியோங்களை வைப்பாயாக. நம்ம கேட்கிற மற்ற காமங்கள் அரியா காலத்து அடிமைக்கண் அன்பு செய்வித்து நீ அரியா மாமாயத்து அடியோங்களை வைப்பாயாக. இப்படிப்பட்ட நிலை ஒரு சரணாகத சாத்திரமாக இந்த சிற்றஞ்சிறுகாலை அர்த்தத்தில் தான் வேண்டி வந்த நிலையை இந்த தான் சொல்கிறார். பறை என்று பல இடங்களை சொன்னாலும் பறை என்பதன் உள் அர்த்தம் எம்பெருமானுக்கே தொண்டு செய்வது, அவனுக்கே ஆட்பட்டு ஒழுவில் காலமெல்லாம் அவனுக்கே இருந்தும் அவனை தவிர வேறு எந்த நிலையும் அதுவும் பயன் கருதாமல் செய்ய வேண்டும் என்ற நிலையில் இந்த சரணாகத சாஸ்திரமாக வேதமனைத்துக்கும் வித்தாகக்கூடிய கோதை தமிழில் இந்த பாசுரம் ஒரு உயர்நிலையான பாசுரம். சரணாகதி தத்துவத்தை நமக்கு காட்டக்கூடிய பாசுரம். இந்த பாசுரத்தை அனுசந்தித்து எம்பெருமானுடைய திருவடி நிழலை பற்றி நாம் உய்வோமாக. சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து குற்றேவலங்களைக் கொள்ளாமல் போகாதே. இற்றப்பறகொள்வான் அன்று ஆண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.